ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு செம்மையான ஒரு ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிடுவேன். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நான் வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. சூப்பரான ஒரு ஆஃபர். இதுல பாத்தீங்கன்னா நீங்க 5 ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் எங்க லொகேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதிர்பவனுக்கு straight opposite 5 corner to town hall ரோடுங்க. ஸோ லொகேஷன் வேணா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நான் வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்ல கலர்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்லயே இன்னொரு கலர் டை அண்ட் டைல செம்ம சூப்பர்பான டிசைன். ஃபுல்லாவே mirror work, puff sleeves, just 699 தான் ஆஃபர் ப்ரைஸுங்க. ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிற சேம் கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுலயே ஏ லைன் கட்டிங்ல இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வித் லைனிங்கோட உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் 699 தான் ஆஃபர் ப்ரைஸ். ஸோ அதுலயே பாருங்க, இது எல்லாமே செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். இந்த மாதிரி ஒர்க் வச்சதுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 699. இதுல எல்லாமே 2 பீஸ் மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். ஏன்னா 799க்கு சேல் பண்ணது. So offer prices just 699 தான் ஆஃபர். ஸோ எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு அல்டிமேட்டான ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா just 250 offer. Minimum 2 pieces தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சிங்கிள் பீஸ் அவைலபிள் கிடையாது. அதே மாதிரி 5 பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல இன்னைக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோல எந்த குர்த்திஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் just 250, single piece available கிடையாதுங்க. 2 டோன் ரேர்ல அவைலபிளா இருக்கு. இன்கேஸ் இந்த கலர் இல்ல வேற கலர் தான் இருக்குன்னா நீங்க பேமெண்ட் பண்ணிட்டீங்க, ஆனா கலர் இது இல்ல அப்படின்னா தயவு செஞ்சு இன்னொரு ட்ரெஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோல நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி ஆஃபர் தான் போட்டிருக்கோம். ஸோ ஒரு கலெக்ஷன்ஸ் இல்லைன்னா இன்னொரு கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப சூப்பர்பான டிசைன், ஜஸ்ட் 250 ஆஃபர் ப்ரைஸ். 5 பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. செம்ம சூப்பர்பான டிசைன். எல்லாமே கலர்ஸ் பாருங்க, சூப்பர்பான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இது எகெயின் சொல்ற லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான், டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். இது எல்லாமே ரொம்பவே சூப்பர்பான பேஸ்டல் கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு டார்க் கலர்ல காலர் டைப் வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோல நிறைய காலர் டைப்லயுமே பாக்குறீங்க. சூப்பர்பான மெட்டீரியல் எல்லாமே த்ரெட் ஒர்க்ல கொடுத்துருக்கோம். டூ டோன் மெட்டீரியல்ல அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பா இருக்கு. குவாலிட்டி எல்லாமே பக்காவா இருக்கும். ஸோ 250 குவாலிட்டி இவ்வளோதான் இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. வெளியில எல்லாம் 399 வரைக்குமே சேல் பண்ண வேண்டிய குவாலிட்டி.
ஜஸ்ட் 250 ஆஃபர் ப்ரைஸில் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ லிமிடெட் ஸ்டாக்ஸுங்கிறனால மட்டும்தான். ஸோ அதுவும் ஆஃபர் ப்ரைஸு ஜஸ்ட் 250 தான் ஆஃபர். மினிமம் 2 பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணும். சிங்கிள் பீஸ் அவைலபிள் கிடையாது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. மினிமம் 2 பீசஸ் ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். 5 பீசஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 5 பீசஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக்ஸ் இதெல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ். நான் 1-2 கலெக்ஷன்ஸ் இந்த 250 ஆஃபர் காமிக்கல, எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணால் மட்டும் போதுங்க. ஸோ சீக்கிரமாகவே உங்களுக்கு இதெல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரேர் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 250. இந்த மாதிரி காம்பினேஷன், இந்த மாதிரி மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்பவே நல்லா இருக்கும். ஜஸ்ட் 250 தான் ஆஃபர். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 250 ரூபாய் மட்டும்தாங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 250. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த மெட்டீரியல்லாம் அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும், குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்கும். ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. 250 தான் ஆஃபர் ப்ரைஸ். ஆரி ஒர்க்குமே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிராண்டான சுடி கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 மட்டும்தாங்க. So minimum 2 pieces, single piece available கிடையாதுங்க. மினிமம் நீங்கள் 2 பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணும். அதே மாதிரி 5 பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர்பான கிராண்ட் ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். எகெயின் சொல்றேங்க, லிமிடெட் ஸ்டாக்ஸ். இதே டிசைன்ல நிறைய கலர்ஸ் பாக்குறீங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஆனியன் கலர் காம்பினேஷன்ஸ் வேணுமா, அதுவுமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்டட் பீஸ், சூப்பர்பான நியூ ஸ்டாக் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ரொம்பவே எலிகண்டா இருக்கும். ஜஸ்ட் 250 தான் ஆஃபர் ப்ரைஸ். வெறும் 250 ரூபாய் மட்டும்தான். இந்த வீடியோல எந்த குர்த்திஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஜஸ்ட் 250 தான் offer price. Minimum 2 pieces, XL double XL ரெண்டு சைசஸ் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. எல்லாமே சைட் கட் குர்த்திஸ், செம்ம சூப்பர்பான டிசைன். இதெல்லாமே பாத்தீங்கன்னா சைட் கட், ஆமா சைட் கட் குர்த்திஸ் தான். எல்லாமே சைட் கட்ல இந்த மாதிரி அம்பர்லாலையுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிராண்டான ட்ரெஸ் வேணும், அதே மாதிரி ஸ்டைலா வேணும், அந்த மாதிரி அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே ரொம்பவே சூப்பர்பான டிமாண்டட் பீசஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியலன்னா பாஸ் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, உங்களுக்கு வரும். ஏன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் தான். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ நான் மெதுவாக காமிச்சிட்டு இருந்தோம்னா ஒரு 10 டிசைன் தான் காமிக்க முடியும். ஸோ அதனால தான் நான் சீக்கிரமாவே காமிச்சிடறேன். லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். 299 offer price.
So sorry, 250 offer price, 250 மட்டும்தான். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250. மினிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அஞ்சு ட்ரெஸ்ஸஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க. லிமிடெட் ஆஃபர். இந்த ட்ரெஸ்ஸஸ் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர் அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க, ஆனால் இந்த ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டோன்னா, தயவு செஞ்சு, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், நீங்கள் டைரெக்டாக வந்தால் கூட நீங்கள் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் காமிக்கிற, வேற கலெக்ஷன்ஸ் கலர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேமெண்ட் ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது இந்த ட்ரெஸ்ஸுக்கு. ஸோ சூப்பர்பான டிசைன் சிக்கன் காரி குர்த்திலையுமே அவைலபிளாக இருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா நேவி கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிளாக இருக்கு. இதெல்லாம் கிளாத்து பக்காவாக இருக்கும். 250க்கு எல்லாமே உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் 250 தான் ஆஃபர் ப்ரைஸ். அதுவும் இவ்வளோ சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 250 தான் ஆஃபர் ப்ரைஸ். இந்த வீடியோவில் எந்த குர்த்திஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாலும் ஜஸ்ட் 250 மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்மே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க், பேக்லேயுமே இந்த மாதிரி ஒர்க். செம்ம சூப்பர்பான டிசைன். அதே மாதிரி காலர் டைப் வேணுமா? காலர்லயுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காலர் டைப், ரவுண்ட் நெக், அந்த மாதிரி எக்கச்சக்க டிசைன்ஸ் நீங்க பார்க்கலாம். ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். வெறும் 250 ரூபாய்க்கு சூப்பர்பான டிசைன். ஸோ எந்த ட்ரெஸ் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். வெறும் 250 ரூபாய் மட்டும்தாங்க. மினிமம் டூ பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ சிங்கிள் பீஸ்க்காக தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜஸ் பண்ணுங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வீடியோல காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க, பேமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா பேமெண்ட்டுக்கு கீழேயே நீங்கள் அட்ரஸ்மே சென்ட் பண்ணிடுங்க. ஒரு அரை மணி நேரம் முடிச்சு, இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் முடிச்செல்லாம் நீங்கள் பேமெண்ட் அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ணுறதா இருந்தால் உங்களோட ட்ரெஸ்ஸு மிஸ் ஆகிடும், ஹோல்ட் பண்ண முடியாது. பேமெண்ட்டு ப்ளஸ் கீழே அட்ரஸ் அந்த மாதிரி சென்ட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் வேறு ட்ரெஸ்ஸு தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் மட்டும் நீங்கள் கரெக்டாக கவனித்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஆஃபர். அதுவும் செம்மையான ஒரு ஆஃபர். ஜஸ்ட் 250 தான் ஆஃபர். ஸோ அஞ்சு பீசஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 250 ரூபாய் மட்டும்தாங்க.